சம்யங் நியாயகலாபேன மகதா பாரதேன ச உபபிரம்ஹித வேதாய நமோ வியாசாய விஷ்ணவே. வேதங்களுக்கெல்லாம் வலிமை சேர்க்கிறா போலே உபபிரம்மணங்களான இதிகாசங்களையும் புராணங்களையும் உலக நன்மைக்காகவே கொடுத்தவர் வேதவியாசர். அவரை வணங்குவோம். வேதாந்தமாகிற உபனிஷத்தினுடைய கருத்துக்களை ஆழ புரிய வைப்பதற்காக பிரம்மசூத்திரம்ங்கிற உயர்ந்த நூலை வேதவியாசர் இயற்றினார். அந்த நூலுக்குத்தான் சங்கராச்சாரியரும் ராமானுஜாச்சாரியரும் மத்வாச்சாரியரும் இன்னும் பலரும் உரை எழுதினார்கள். ஆனால் அது கடினமான நூல். அர்த்தம் புரிவதற்கு சற்று கஷ்டப்பட வேண்டும். அதை உணர்ந்த வேதவியாசர் ஆரோ நன்கு தேறியவர்களுக்கு, சிறந்த வித்வான்களுக்கு, புத்தி கூர்ம உள்ளவர்களுக்கு பிரம்மசூத்திரம் இருக்கட்டும். எத்தனை பேர் சாமானிய மக்கள், எத்தனை பேர் பக்தியோட கூட, ஆனால் பெருமான அடையணுங்கிற ஆசை உள்ளது, அதற்கு தக்கா போலே உயர்த்தி கொள்ள இயலவில்லை. சிறந்த புத்திமான்களா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, பக்தனாகத்தான் இருக்க வேண்டும். இதை உணர்ந்த வேதவியாசர் ஐந்தாவது வேதம்னு பெயர் பெற்று கொண்டாடப்படுகிற மகாபாரதத்தை இயற்றினார். இதுவும் அதே சாஸ்திரம் சொன்ன கருத்துக்களைத்தான் கூற வந்தது, ஆனா எளிமையாக கூற வந்தது. அதனாலதான் கேள்வி பதிலை போலே தர்மத்தை பத்தியெல்லாம் வேதவியாசர் வைத்தார். நாம் அதைத்தான் கடந்த பல நாட்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்னைக்கு பார்க்க வேண்டிய கேள்வி 114வது கேள்வி, பிராமணனை பற்றிய கேள்வி. யார் பிராமணன் என்னும், யாரெல்லாம் பிராமண ஆச்சாரத்திலிருந்து வழுவி தவறிவிடுகிறார்கள் என்னும், பிராமணன் என்னென்ன ஆச்சாரத்தை கடைபிடிக்க வேணும் என்னும், இப்படி பல கேள்விகளை ஒரே கேள்விக்குள்ளே அடக்கி யக்ஷன் கேட்கிறான். அதற்கு தர்மபுத்தர் நீண்ட பதில் சொல்ல போகிறார். இதுகாறு நாம பார்த்துன்னு வந்த கேள்விகள் எல்லாம் துணுக்குகளாக இருக்கும். ஆனா இப்ப கேட்ட கேள்வியே 2 ஸ்லோகங்கள் முழுக்க ஒரே கேள்வி, அதற்கு 2 ஸ்லோகங்கள் பதில். ரொம்ப ஆச்சரியமான கேள்வி. முதல் ஸ்லோகம் முதல் பதிலே இப்ப சொல்றேன், அடுத்த ஸ்லோகம் அடுத்த பதிலே நாளை சொல்லுகிறேன். இதுல 2 பகுதியா பிரிச்சுப்போம். யாரெல்லாம் பிராமணர்கள் ஆகிறதில்லை அப்படின்னு பார்ப்போம், பிராமணன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இத பத்தி உலகத்தில் பல விசாரங்கள் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன.
இந்த சொல்லே கூறலாமா கூடாதா, தவறா பிரயோகப்படுத்துறோமா, பிறப்பினால போய் உயர்வு தாழ்வு சொல்லிவிடலாமா? எத்தனை பட்டிமன்றங்கள், எத்தனை மேடை பேச்சுக்கள், எத்தனை விசாரங்கள். ஆனா சாஸ்திரம் தான் இவர்கள் எல்லாருக்காகவும் எவ்வளவு அழகா பதில் சொல்லியிருக்கு தெரியுமா? ஒன்று மட்டும் திண்ணம், எந்த மனிதனாக இருந்தாலும் வேண்டாம், விலங்காக இருந்தாலும் பறவையாக இருந்தாலும் இவர்கள் அனைவரும் பகவானுடைய திருவுள்ளத்தில் சமமாகவே கருதப்படுகிறார்கள். ஒருத்தர ஒருத்தர் ஒரு நாளும் உயர்வு தாழ்வோட பகவான் நினைத்து விட மாட்டார். மக்களாகிய நாமும் ஒருத்தர் உயர்ந்தவர் மற்றொருத்தர் தாழ்ந்தவர் என்று பரிகசிப்பதோ தாழ நடத்துவதோ அவர்களை விலக்கி வைக்கதோ இது ஏதுமே கூடாது. ஆனால் விலக்கி வைக்க வேணும். யாரை தெரியுமா? பகவானிடத்தில் யாருக்கு பக்தி இல்லாமல் போகிறதோ அது மிக தாழ்ந்த குலம். அவன் எந்த குலத்தில் பிறந்தான்கிறத பத்தி கவலைப்படாமல் பக்தனாக உள்ளானா, பக்த குலத்தில் உள்ளானா, இதத்தான் எப்போதும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இல்லையே, பக்தியும் இருக்கட்டும் பக்தி இல்லாத இருக்கட்டும், அனைவரையும் சமமாக நடத்த வேணும். அது சாஸ்திரம் ஒத்துக்கொள்ளாது. பக்தி இல்லாதவர்களிடத்திலையும் நாம பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அவர்களை ஏமாத்தக்கூடாது. அது உண்மை. ஏன்னா பக்தன் இயற்கையில அப்படித்தானே நடந்துக்கணும். இன்னார் இடத்துல பக்தி இல்லை, அடியன் இடத்துல பக்தி இருக்கு, அப்ப பக்தி இல்லாதவாளை ஏமாத்தி விடலாமா? அவரை பொய் சொல்லலாமா? அவர்களிடத்துல திருடலாமா? அதை செய்யக்கூடாது. ஏன்னா நமக்கு பக்தி இருக்கும் இல்லையோ, அதனால நாம பொய் சொல்லாமத்தான் இருக்கணும், நாம திருடாமத்தான் இருக்கணும், ஏமாற்றாமல் தான் இருக்கணும். அப்ப என்ன உயர்வு தாழ்வு பக்தி இருக்கிறவனுக்கும் பக்தி இல்லாதவனுக்கும்? பக்தி இருக்கிறவர்களோட தான் பழகணும், அவர்களோட தான் சகவாசம் வைத்துக் கொள்ள வேண்டும். அது இல்லாதவர்களிடத்திலிருந்து ஒதுங்கி விலகித்தான் இருக்க வேண்டும். இந்த வித்தியாசம் கண்டிப்பா இருக்கும். அதனாலே பக்தி என்னும் ஒரே துலாக்கோலில் ஒரே பிளாட்பாரத்தில் அனைவரும் சமமாகத்தான் இருக்கிறோம். ஒன்றாக பிடித்துத்தான் எந்த குலத்தவனையும் பார்க்க வேண்டும், எந்த சாதியனையும் பார்க்க வேண்டும். பகவான் அப்படித்தான் பார்த்திருக்கார், வேதங்கள் அப்படித்தான் பார்க்கின்றன, மனு தர்ம சாஸ்திரம் அப்படித்தான் பார்க்கிறது, நம்ம ஆழ்வார்கள் அனைவரும் அப்படித்தான் பார்த்திருக்கார்கள், ஆச்சாரியர்கள் எல்லாம் பார்த்திருக்கிறார்கள். அப்படி இருக்கிறச்சே நாம மட்டும் உயர்வு தாழ்வு பார்த்தோடக்கூடாது. இந்த அடிப்படை கருத்தை நல்லா மனசுல நாம வச்சுக்கணும். ஏன்னா என்னமோ சாஸ்திரம் அறையோ வசத்தி விடுறது தாழ்த்தி விடுறது என்று அல்ல, அவனவனுக்கு ஓரோரு வழி கூறியிருக்கிறது சாஸ்திரம். அந்த வழியின்படி நாம் நடக்க போகிறோம். அதுல ஏது குற்றமும் வந்து விடாது. ஆனா பிறப்பினாலேயாவா பார்ப்பனாக ஒருத்தன் இருந்துட முடியும்? முடியாது அப்படின்னு தான் இந்த இடத்துல இப்ப சொல்ல போறார். கேள்வி என்னன்னு பார்ப்போம். யாரெல்லாம் பார்ப்பனர்கள்னு பேர் வச்சு நடுறோம், ஆனா உண்மையில அப்படி நடந்துக்கிறது இல்லை அப்படிங்கறத சொல்ல போறார். 114வது கேள்வி. ராஜன்னு குலேன விருத்தேன சுவாத்தியாயேன ஸ்ருதேனவா பிராமண்யம் கேன பவதி பிரப்ரூஹ்யேதத் சுனிச்சிதம். நன்னு நிச்சயப்படுத்தி சொல்லும், ஆராய்ந்து பதில் சொல்லும், ஏனோ தானோன்னு சொல்லிடக்கூடாது. இப்ப ஒண்ணு சொல்லிட்டு அப்புறம் மாத்துறது கூடாது. நிச்சயப்படுத்தி ஒரே பதிலாக சொல். தர்மபுத்திரன் பார்த்தார், இத்தனை நேரமும் நான் நிச்சயப்படுத்தி தானே சொல்லிட்டு இருக்கேன், இப்ப என்ன தனியா ஜாகிரதப்படுத்துறாருன்னா, கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, விட்டுடாதே, சட்டுன்னு விஷயத்தை சொல்லிட்டியானா மாற்றிக்கொள்வதற்கு இயலாது, ரொம்ப ஆழ்ந்த கேள்வி, பார்த்து பதில் சொல்லு அப்படின்னு யக்ஷன் ஜாகிரதப்படுத்துறார். ஏ ராஜன் தர்மபுத்திர, குலேன ஒருத்தன் பிராமணன்னு சொல்லப்படுகிறான் என்னால், பார்ப்பான் சொல்லப்படுகிறான் என்னால், குலேன அவனுடைய குலம் பிறப்பாலே பிராமணன்னு சொல்லப்படுறானா, விருத்தேன அவனுடைய ஒழுக்கத்தாலே அந்தணன்னு சொல்லப்படுகிறானா, சுவாத்தியாயேன நன்கு வேதங்களை பாடம் பண்ணிருக்கார், நன்கு பாராயணம் பண்ணுகிறார், தலகீழ் பாடமாக கூட சொல்லுவார், ஒப்பிப்பார், அப்படி நன்கு வேதத்தை பாராயணம் பண்றானோ இல்லையோ, அதனால அந்தணன் கொண்டாடப்படுகிறானா. கடைசியாக ஸ்ருதேனவா சாஸ்திர ஞானம் நன்கு பெற்றிருக்கிறார். வேத வேதாந்தங்கள் என்ன சொல்லனவோ, இதிகாச புராணங்கள் என்ன சொல்லிச்சோ அத்தனையும் உள்ளங்கை நெல்லிக்கனி. சாஸ்திர ஞானம் அபாரம், வேதத்தை பத்தின அறிவு எங்கேயோ இருக்கு, அப்பேற்பட்ட அறிவு படைத்தவர். இந்த நாளில் யாரொருத்தன் பிராமண்யம் கேன பவதி, எத்தாலே அந்தணத்தன்மை கிட்டுகிறது, எதனால் ஒருத்தன் பிராமணன் கொண்டாடப்படுகிறான்? நாலு கேள்வி கேட்டுட்டார். குலத்தாலா, ஒழுக்கத்தாலா, வேதமோதுவதாலா, அல்லது வேதத்தின் அறிவை நன்கு பெற்றிருப்பதாலா? இந்த நாளுக்குள் எதனால் அந்தணத்தன்மை கிட்டுகிறது சொல்லும் என்று யக்ஷன் கேட்க, ஆராய்ந்து தர்மபுத்திரன் பதில் சொல்ல போறான். ஸ்ருணு யக்ஷகுலம் தாத ந ஸ்வாத்யாய ந ச ஸ்ருதம். தைரியமான பதில். ஹே யக்ஷகுலத்திலே பிறந்தவனே, யக்ஷனே கொக்கு வடிவத்திலிருந்து தானே கேட்டிருக்கான். அப்பா யக்ஷகுலத்தில் பிறந்தவனே சொல்றேன் கேட்டுக்கோ, நீ சொன்னத்திலெல்லாம் அது இல்லை. ஸ்ருணு யக்ஷகுலம் தாத ந ஸ்வாத்யாய, வேதத்தை ஓதுவதாலே பிராமண்யம் கிட்டி விடாது. ந ஸ்வாத்யாய ந ச ஸ்ருதம். நல்ல ஞானியாக இருக்கிறார், நல்ல பண்டிதன், எந்த கோட்டிக்கு போனாலும் அவர் வாதம் பண்ணா ஒத்துருமே அவரை ஜெயிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு சாஸ்திர ஞானம், பேச்சு வன்மை, ஆற்றல், இது இத்தனையும் இருக்கிறதுனாலையும் அந்தணத்தன்மை நிற்காது. காரணம் ஹி த்விஜத்வேச்ச விருத்தமேவ ந சம்சயா. த்விஜத்தே த்விஜன் த்விஜன்னு பிராமணனுக்கு பேர். அவன் இரண்டு முறை பிறக்கிறபடியால் த்விஜன்ம த்விஜ, ரெண்டு முறை பிறந்தா சம்ஸ்கிருதத்துல த்விஜான்னு சொல்லும். இதுல ஆச்சரியம் என்னன்னா, சம்ஸ்கிருத வடமொழி பாஷைக்கே ஒரு சிறப்பு. ரூட்ல இருந்துதான் எல்லா சப்தங்களுமே பிறக்கும். தாத்து தாத்துன்னு சொல்லுவா. த்விஜ த்வி ரெண்டு, ஜ பிறந்தது, இரண்டு முறை பிறந்தது. இதுல யௌகிகமாக பொருள் கொள்ள வேண்டும். ஒரு சொல்லும் சொல்லும் இணைந்திருக்கும் இல்லையோ, ரெண்டு முறை பிறந்தது, ரெண்டு முறை பிறந்ததுன்னு எது இருந்தாலும் அதை த்விஜன்னு சொல்லிடுவா. ரெண்டு முறை பிறக்கவன் அந்தணன். ஓர் முறை தாயாருடைய வயிற்றிலிருந்து பிறக்கிறான், மறுமுறை பூணூல் போடப்பட்டு ஆச்சாரியனிடத்திலே சேர்க்கப்பட்டு குருகுலவாசம் பண்ணி நிரம்ப ஞானத்தை பெறுகிறான். அதுதான் அறிவு பிறப்பு. முதல் பிறப்பு உடற்பிறப்பு, இரண்டாவது பிறப்பு அறிவு பிறப்பு. அன்று நான் பிறந்திலேன், பிறந்த பின் மறந்திலேன், நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளேன்னு திருமழிசை ஆழ்வார் சாதிக்கிறார். நாமும் எத்தனையோ பிறவிகளாக எடுத்திருக்கலாம், ஆனா அதெல்லாம் பிறந்ததுக்கே சமம் அல்ல. அறிவு பிறவி எடுத்தாத்தான் பிறந்ததுக்கு சமம். அதனால பிராமணன் இரண்டு முறை பிறக்கிறான். ஒரு முறை தாய் வழியிற்றிலிருந்தும் மற்றொரு முறை குருகுலவாசத்துக்கு போய் ஆச்சாரியனிடத்திலே கல்வி கற்கும் போது. அதனால த்விஜன்மா. இன்னொரு வியப்பு, பல்லுக்கு த்விஜான்னு பேர். ஏன்னா அதுவும் ரெண்டு தரம் பிறக்கிறது இல்லையோ. குழந்தை பிறந்த உடனே நாள் கழித்து முதல் தரம் பிறக்கிறது முளைக்கிறது, அப்புறம் ஒரு தரம் விழுந்து விடுறது, திரும்ப இன்னொரு தரம் பல்லு முளைக்கிறது இல்லையோ. ரெண்டு தரம் முளைக்கிறபடியால், ரெண்டு தரம் பிறக்கிறபடியால் த்விஜ அப்படின்னு பல்லுக்கும் பேர். அதனால அந்த சம்ஸ்கிருத பாஷையே எப்படிப்பட்டதுன்னா யாரு ஆளுங்கிறதெல்லாம் பார்க்காது, அதனுடைய சொல்லினுடைய யௌகிக பொருள் என்ன இருக்கோ அதை வச்சு அது யாரவனா குறிக்கும். இப்ப த்விஜ த்விஜங்கிற பிராமணன் அவன் எப்போது பிராமணன் ஆகிறான்? காரணம் ஹி த்விஜத்வே, ஒருத்தன் உண்மையான அந்தணன் என்று கொண்டாடப்பட வேணுமென்னால் விருத்தமேவன சம்சயா, அவனுக்கு ஒழுக்கம்தான் மிக முக்கியம். அப்ப குலம் முக்கியமில்லை, அதனால மட்டும் பிராமணனா ஆயிடுறதில்லை. சுவாத்தியாயம் அதாவது வேதமோதுதல், அதனால மட்டும் பிராமணனா ஆயிடுறதில்லை. கடைசியா சாஸ்திர ஞானம், வேதத்தை பத்தின ஆழ்ந்த புலமை அறிவு, அதனால பிராமணியம் கிட்டுமா? அதனாலும் இல்லை. இந்த மூணு நாளையும் அவனுக்கு கிடைக்கிறது இல்லை. பின்னே ஆச்சாரம், ஆச்சாரம் ஆச்சாரம்னு சொன்னால் இங்க விருத்தம்னு சொல்றார், அதுதான் ஒழுக்கம்னு கூறப்படுகிறது. நாம ஆச்சாரம் என்னால் வேட்டியை துவைத்து யார் கையிலையும் படாமல் கட்டி கொள்ளுதல், ஓர் நாளைக்கு 3 முறை நீராடுதல், எப்போதும் ஆறு பேர்லையும் படாமல் இருத்தல், எச்சல் பண்ணாமல் இருத்தல், இதெல்லாம் ஆச்சாரம் நினைக்கிறோம், உண்மை. ஆனா அந்த ஆச்சாரத்தை மட்டும் இந்த இடத்துல சொல்லலே. இங்கே விருத்தம் விருத்தம் என்னால் எந்த சாஸ்திரத்தை வேதத்தை நன்கு கற்றிருக்கிறானோ அந்த கற்றபடி நடத்தல். கற்க கசடர கற்பவை, கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றது எப்படியோ அதற்கு தகுந்தா போலே நடக்க வேண்டும். வெறும கல்வி கத்துட்டா போராது, தான் எந்த சாஸ்திரத்தை ஒரு பிராமணன் கற்றிருக்கிறானோ அதன்படி நடக்க வேண்டும் அல்லவா? அதனாலதான் இந்த இடத்துல இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அப்ப குலமோ வேதமோதுதலோ வேதத்தின் அறிவோ பிராமணியத்தை கொடுக்கூடாது, அந்தணத்தன்மையை கொடுக்காது. ஆனா அவனுடைய ஒழுக்கம் மிக முக்கியம். மரப்பினும் ஓத்து கொழலாகும் பார்ப்பான் பிறப்பு ஒழுக்கம் குன்ற கெடும். இதை வள்ளுவ பெருந்தகை தெரிவிக்கிறார். பார்ப்பான் தன் பிறப்பின் ஒழுக்கம் குறைஞ்சு போயிட்டானால் அவன் கெட்டே போகிறான். ஆக பிராமணர்கள்னு இருக்கிறவர்கள் கண்டிப்பா தங்களுடைய ஒழுக்கத்திலிருந்து சற்றும் வழுவாமல் இருக்க வேண்டும். பிராமணர்களுக்கு மனு பகவானோ வேதமோ விதித்திருக்கிற விதிமுறைகள் கடினமான விதிமுறைகள் தான். இருந்தாலும் அதன்படி நடக்க வேண்டும். அவரவர்கள் தங்களுக்கு விதிக்கப்பட்டதை செய்ய வேண்டும். அதுக்கு சொணங்கினா முடியுமா? பல முறை நீராட வேண்டும். பட்டினி கிடக்கும் நாட்களில் பட்டினி கிடக்க வேண்டும். தர்ப்பணமோ ஸ்ராத்தமோ மிக கஷ்டப்பட்டுத்தான் செய்ய வேண்டும். தாயார் தகப்பனால் மரித்தால் அடுத்த 13 நாட்களுக்கு செய்ய வேண்டும். அக்னி 3 முக்கியமான நெருப்புகளை இவன் ஆராதித்தாக வேண்டும். எப்போதுமே வேதம் ஓதிக்கொண்டிருக்க வேண்டும். எப்போதும் ஆச்சாரத்தோட அனுஷ்டானத்தோட இருக்க வேண்டும். எல்லாத்துக்கும் மேலே வைராக்கியத்தோட இருக்கணும். பொருளில் ஆசையற்றவனாக இருக்க வேண்டும். இப்படி இத்தனையும் தான் பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கு. இது இந்த காலத்துல சொல்ல போனோம்னாலே யார் சுவாமி இப்படி எல்லாம் கஷ்டப்படுறது? இப்போ எல்லாரும் வேலைக்கு போறோம், எல்லாரும் சம்பாதிக்கிறோம், எல்லாரும் போல இருந்துட்டு போயிடலாமே, இருக்கலாம். ஆனா அந்தணத்தன்மை நிற்காது. அதத்தான் பெரியோர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அந்தணத்தன்மை இல்லாத போயிட்டு போறதுன்னு சொன்னா அந்த தன்மை லோகத்துக்கு தேவையாயிற்றே. பிராமணன் தேவை, அவனுக்கு இருக்க வேண்டிய ஆச்சாரம் அனுஷ்டானம் தேவை, அவனுடைய ஞானம் லோகத்துக்கு தேவை. இல்லைனால் அப்பேற்பட்ட தசரத சக்கரவர்த்தியோ ராமனோ அவருக்கு முன்னாடி இருக்கிற திலீபனோ மாந்தாதாவோ இக்ஷ்வாகுவோ இவர்களெல்லாம் வசிஷ்டாச்சாரியரை எதுக்கு குலகுருவா வச்சிருக்கணும்? இப்பேற்பட்ட அரசர்களெல்லாம் ஏன் அந்த பிராமணனை குருவாக வைத்து அவர் சொல்படி கேட்டிருக்கிறார்கள்? இவா பயந்து நடக்கிறா. வசிஷ்டர் ஒன்னு சொல்லிட்டால்னால் தசரதன் மீறி பேச மாட்டான். அந்த அளவுக்கு அவரை மதிப்பு கொடுத்து வச்சிருந்தாலே எதற்காகவென்னால் அவர் சம்பாதிச்சு வச்சிருந்த கௌரவம், அவருக்கு இருந்த ஆச்சாரம், அவருக்கு இருந்த நெருப்பு அனுஷ்டானம், அது நிச்சயமா உலகத்துக்கு தேவை. அது தேவையில்லேன்னு ஆக்கிடக்கூடாது. அப்படி இருக்கிறச்சே அந்த தேவையோட யார் பிறந்திருக்கிறார்களோ அவரவர்கள் அதை பூர்த்தி பண்ணினால்தான் லோகத்தின் சக்கரம் சுழலும். அதனால அந்தணன் தான் செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து மருவி விட்டால், அதிலிருந்து வழுவி நடந்து விட்டால் மற்ற எல்லாருக்குமே அதனால ஆபத்து ஏற்படும். மற்ற ஆறிடத்திலையும் குற்றம் வந்துவிடக் கூடாது, அந்தணனிடத்திலையும் குற்றம் வந்துவிடக் கூடாது. அவன் முன்னோடியாய் அனைவருடைய நன்மைக்காகவும் லோகத்தில் இருக்க வேண்டும். கஷ்டம்தான் இருந்தாலும் என்ன விதிச்சிருக்கார், எப்பப்படி அவன் வாழணுங்கிறத பத்தி அடுத்த நாள் சந்திக்கும் போது தெரிவிக்கிறேன்.